நீலாச்சல் மலையின் அடிவாரத்தில் அன்னை காமாக்கியாவின் அருள் பயணம் தொடங்குகிறது. இதுவே நரகாசுரன் அமைத்த பண்டைய கல்பாதை.
பிரம்மபுத்திரா நதியின் அழகிய காட்சி. நீல நிற மலையின் உச்சியிலிருந்து இயற்கையின் பேரழகு நம்மை வரவேற்கிறது.
காவல் தெய்வங்கள். தீய சக்திகள் உள்ளே நுழையாதபடி அன்னையின் கோட்டையை இவை பாதுகாக்கின்றன. முழுமுதற் கடவுள் கணபதி. எந்த ஒரு வழிபாட்டையும் தொடங்கும் முன் விக்னங்களை நீக்கும் விநாயகரை வணங்குவோம்.
சிம்ம துவாரா அன்னையின் ஆலயத்தின் பிரதான நுழைவு வாயில். சிங்கத்தின் கம்பீரம் இந்த வாசலில் ஒளிர்கிறது.
தாராதேவி ஆலயம் 10 மகாவித்யாக்களில் இரண்டாவது வடிவம். வாக்கு வன்மையை அருளும் தாய் இவள். காலத்தின் நாயகி காளி. மகாவித்யாக்களில் முதன்மையானவள். தீய சக்திகளை அழித்து பக்தர்களை காப்பவள்.
புவனேஸ்வரி ஆலயம். மலையின் உச்சியில் வீற்றிருக்கும் அகிலத்தின் நாயகி. இங்கிருந்து இயற்கையின் முழு அழகையும் காணலாம். சின்னமஸ்தா தேவி, சுய தியாகத்தின் சின்னம். குப்த காமாக்கியா என்று அழைக்கப்படும் ரகசிய சக்தி பீடம்.
பகலாமுகி அன்னை எதிரிகளை முடக்கும் சக்தி கொண்டவள். மஞ்சள் நிறம் இவளுக்கு உகந்தது.
தூமாவதி தேவி, விதவை கோலத்தில் அருளும் ஞானத்தின் வடிவம். கஷ்டங்களைப் போக்கி நல்வழி காட்டுபவள். பைரவி ஆலயம். ஆமை குளத்தின் கரையில் வீற்றிருக்கும் அன்னை. யோக நிலையின் உச்சம் இவள.
மாதங்கி தேவி கலைகளின் அரசி. காமாக்கியா கருவறைக்கு உள்ளேயே இவளுக்கு தனி சன்னதி உள்ளது. கமலாதேவி செல்வத்தின் நாயகி. அன்னையின் பிரதான ஆலயத்திற்குள் இவளும் வீற்றிருக்கிறாள். திரிபுர சுந்தரி மூன்று உலகங்களின் பேரழகி. இவளே காமாக்கியா வடிவில் இங்கே அருள்பாலிக்கிறாள்.
காமேஸ்வரர் சிவன் ஆலயம். காமாக்கியா தேவியின் மணாளன். ஆதிசக்தியின் சரிபாதி இவர். சித்தேஸ்வரர் கோவில். சித்தர்கள் வழிபடும் சிவலிங்கம். மன அமைதி தரும் புனித இடம்.
அமிர்தகேஸ்வரர் மரணத்தை வென்ற ஈசன். பக்தர்களுக்கு அமிர்தம் போன்ற அருளு வழங்குபவர்.
கேதாரேஸ்வரர் ஆலயம். இமயமலையின் கேதார்நாத்தை நினைவூட்டும் சிவஸ்தலம். தவத்திற்கு ஏற்ற சூழல். பாண்டுநாத் விஷ்ணு ஆலயம். சக்தியின் பூமியில் வைணவத்தின் சாட்சி. பாண்டவர்கள் வழிபட்ட தலம்.
நீலாச்சல் பாணி விமானம். தேனீ கூடு போன்ற வடிவம். இதுவே காமாக்கியா கோவிலின் தனித்துவமான அடையாளம்.
கோவில் சுவர்களில் தெரியும் சிற்பக்கலை அதிசயம்.
தெய்வங்களின் உருவங்கள் கல்லில் உயிர் பெற்றுள்ளன. சௌபாக்கிய குண்டம் இந்திரனால் உருவாக்கப்பட்ட புனித தீர்த்தம். இதில் நீராடினால் சகல பாவங்களும் நீங்கும்.
நடன மண்டபம் ஆஹோம் மன்னர்களால் கட்டப்பட்ட கலைக்கூடம். இங்கே இறைவனுக்காக நடனங்கள் அரங்கேறும்.
லட்சா கௌரி சிற்பம் கருவுறுதல் மற்றும் படைப்பின் சின்னம். இந்த கோவிலின் தாந்திரீக முக்கியத்துவத்தை இது காட்டுகிறது.
பஞ்சரத்னா மண்டபம் 5 குவிமாடங்களைக் கொண்ட மண்டபம். பக்தர்கள் கருவறைக்கு செல்லும் வழி.
தலந்தா மண்டபம். இங்கே உற்சவ மூர்த்திகள் வீற்றிருக்கிறார்கள். கருவறைக்கு செல்லும் வாசல் இங்கேதான் உள்ளது.
கல்வெட்டுகள் ஆஹோம் மன்னர்களின் திருப்பணிகளை சொல்லும் வரலாற்று சாட்சிகள். பழமையின் அடையாளம். பூமியின் ஆழத்திற்கு செல்லும் படிகள். இருளை கிழிக்கும் தீப ஒளி. அன்னையின் கருவறையை நோக்கி பயணம். கற்பகிரகம். இது ஒரு இயற்கையான குகை. இங்கே சிலைகள் இல்லை, இயற்கையே இறைவியாக இருக்கிறது. யோனி பீடம் அன்னையின் சக்தி வடிவம். இயற்கையாக சுரக்கும் ஊற்று நீர் எப்போதும் இங்கே நிரம்பியிருக்கும்.
செவ்வரளி மலர்கள் அன்னைக்கு மிகவும் பிடித்தமானவை. இரத்த நிற மலர்களால் அர்ச்சனை நடக்கிறது. புனித தீர்த்தம். இந்த நீரை தொட்டு வணங்கினால் மறுபிறவி இல்லா முக்தி கிடைக்கும்.
இருளிலிருந்து ஒளியை நோக்கி அன்னையின் அருளை பெற்று புதிய மனிதனாக வெளியே வருகிறோம்.
அம்புபாச்சி திருவிழா அன்னை ருதுவாகும் புனித நாட்கள். கோவில் முழுவதும் சிவப்பு நிறமாக காட்சியளிக்கிறது. நாகா சாதுக்கள் தாந்திரீக வித்தையின் சித்தர்கள். காமாக்கியா இவர்களின் முக்கிய தவம் செய்யும் பூமி. பலிபீடம். சக்தியை சாந்தப்படுத்த இங்கு பலிகள் கொடுக்கப்படுகின்றன. இது தாந்திரீக வழிபாட்டின் ஒரு பகுதி. தீப ஒளி. பக்தர்கள் தங்கள் வேண்டுதல் நிறைவேற நெய் விளக்கு ஏற்றுகிறார்கள். நம்பிக்கை சுடர் விடுகிறது. மாலை ஆரத்தி. தீப ஆராதனை நடக்கும் புனித நேரம். மந்திர ஓலிகள் கோவில் எங்கும் எதிர ஒலிக்கின்றன. காமாக்கியா குங்குமம். இது மிகவும் சக்தி வாய்ந்தது. இதை அணிந்தால் தீய சக்திகள் நெருங்காது.
சூரிய அஸ்தமனம். நீலாச்சல் மலையில் மாலை நேரம். அன்னை காமாக்கியாவிடம் விடைபெறும் தருணம். சிவப்பு நதி. அன்னையின் அருளால் பிரம்மபுத்திராவும் சிவந்து ஓடுகிறது. இதுவே சக்தியின் மகிமை. இரவில் கோவில் பிரகாசிக்கிறது. அமைதியான இரவில் தாயின் தரிசனம் நிறைவடைகிறது. அருங்காட்சியகம். கோவிலின் பழமையை சொல்லும் பொக்கிஷங்கள். வரலாற்றின் சுவடுகள் இங்கே பாதுகாக்கப்படுகின்றன. உமானந்தா ஆலயம்.
ஆற்றின் நடுவில் இருக்கும் சிவனின் இருப்பிடம். மலையில் சக்தி, ஆற்றில் சிவன். பஜனை பாடல்கள். பக்தர்களின் குரலில் அன்னையின் புகழ் ஒலிக்கிறது. பக்தி பரவசம் எங்கும் நிறைகிறது. பிரகார வலம். அன்னையைச் சுற்றி வரும் புனித பாதை. ஒவ்வொரு அடியிலும் புண்ணியம் சேர்கிறது. கடைவீதி. அன்னையின் நினைவாக இங்கு பூஜை பொருட்கள் வாங்கலாம். பக்தர்களின் கூட்டம் அலைமோதுகிறது. குரங்குகள் நீலாச்சல் மலையின் செல்ல பிள்ளைகள். இவையும் அன்னையின் பக்தர்கள்தான். ஓம் சக்தி. மீண்டும் வருக. அன்னை காமாக்கியாவின் அருள் என்றும் உங்களுக்கு கிடைக்கட்டும்.